வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை கொண்டாடவுள்ள நிலையில் வங்கி கணக்கில் இரண்டாயிரம் ரூபாய் வரப்போகிறது என்பதை பற்றி ஒரு சூப்பரான செய்தி வெளியாகி இருக்கிறது. அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தமிழகத்தில் அடுத்த மாதம் பொங்கல் பண்டிகை வர இருக்கிறது. ஜனவரி பதினைந்தாம் தேதி பொங்கல் பண்டிகை வரும் நிலையில் தமிழர் திருநாளை மக்கள் சிறப்பாக கொண்டாட தமிழக அரசு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒவ்வொரு வருடமும் சிறப்பு பரிசு தொகுப்பை வழங்கப்படும். அதன்படி அந்த பரிசு தொகையில் சர்க்கரை, கரும்பு, அரிசி உள்ளிட்ட பல்வேறு பொருட்களும் அடங்கும். அதோடு ஆயிரம் ரூபாய் ரொக்க பணமும் வழங்கப்படும். அந்த வகையில் அடுத்த வருடம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக அரசு ரொக்க பரிசானது வங்கி கணக்கில் நேரடியாக வழங்கப்படும் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அதன் பிறகு கடந்த ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி கலைஞரின் மகளிர் உரிமை தொகையும் ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி வழங்கப்பட்டு வருகிறது. தகுதியுள்ள பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் நிலையில் இன்னும் பல பெண்கள் இந்த திட்டத்தில் இணைக்கப்படுவார்கள் என்றும் திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும் என்றும் அரசு அறிவித்துள்ளது. அதன் பிறகு ஜனவரி பதினைந்தாம் தேதி பொங்கல் பண்டிகை வரும் நிலையில் ரேஷன் கடைகள் மூலமாக ஆயிரம் ரூபாய் பணம் வழங்கப்படும். அந்த பணமானது வங்கி கணக்கு மூலம் செலுத்தப்படும் என்ற செய்தியும் வெளியாகி வருகிறது. அதோடு கலைஞரின் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட வரும் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாயானது பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பதினைந்தாம் தேதிக்கு முன்னரே நேரடியாக வங்கி கணக்கில் செலுத்தப்படும் என்றும் செய்திகள் வெளியாகியுள்ளது. ஆகவே இந்த பொங்கல் பண்டிகைக்கு மகளிர் உரிமை தொகையுடன் சேர்த்து க அரசு வழங்கும் ஆயிரம் ரூபாயும் உடன் இரண்டாயிரம் ரூபாய் வங்கி கணக்குக்கு வரப்போகிறது என்பது மக்களின் எதிர்பார்ப்பு. இந்த அறிவிப்பானது கூடிய விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.